சென்னை இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
அழ வைக்கிற சீரியல், இவன் செத்துட்டான் அவன் செத்துட்டான், புதுசா ஒரு கேரக்டர் வந்து புதுசா ஒரு கேரக்டர் போச்சுன்னு 2000 எபிசோடு எடுக்க முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
நான் அதனால யாரையும் கம்மியாக சொல்லலை.
இல்லை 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 ஜென்ரல் யாரும்
சிரிக்க வைக்கிறது டைலாக் எழுதுறதெல்லாம் வேலையே ஆகாது.
யார் ராமு தானே பேசுறது? சரி, சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியா? சரி, உன் கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? பக்கத்துல யாரா சத்தம் கேக்குது? ஓ, கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருக்கியா? சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சரி, ஹலோ, நான் தான் உங்க வீட்டு ஓனர் பேசுறேன். சாப்பிட்டியா? சரி, எனக்காக பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஒரு சாங் ஒன்று பாபா பாபா ஃபிளாக்ஸிக்கு பாடி பாட்டு பார்க்கலாம்.
டைரக்டர் ராஜ்குமார் அவரோட சின்சியரான எஃபர்ட், ஒவ்வொரு விஷயத்துலையும் உள்ளே பூந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அந்த ஒரு எந்தூசியாசம் அது கேப்டன்ஷிப்புக்கு ரொம்ப அவசியம். கேப்டன்ஷிப் குவாலிட்டி ரொம்ப அவசியமான விஷயம்.
நான் சாமியாரை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் இப்படி சொல்ற? எல்லா சாமியார் வாயிலேருந்து லிங்கம் எடுப்பாங்க, என் புருஷன் மளிகை சாமானமா எடுக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பி, நீ அப்பா புள்ளையா அம்மா புள்ளையா இப்படி சந்தேகப்பட்டு என்ன குடும்பத்திலேருந்து பிரிச்சிடாதீங்கப்பா.
ஒரு வாத்தியார் கேட்டிருக்காரு, மாணவர்களே உங்களுக்கு யார் மேல அக்கறை உங்க வீட்டில் அப்படின்னு கேட்டிருக்காரு. எங்க பஸ் கண்டக்டர் மேல சார்னு இருக்கான். என்ன பஸ் கண்டக்டர் மேல? ஆமா தான், அவர் தான் டெய்லி பஸ்ல ஏறின உடனே நீ பாசா நீ பாசா நீ பாசா நீ பாசான்னு கேட்கிறாரு, அதனால அவருக்கு தான் எங்க மேல அக்கறைங்கிறான். Twinkle twinkle little star, how I wonder what a bar, water rates are up so high, daily drink from chicken fry அப்படிங்கிறான்.
பாடலாம், ஆடலாம், மிமிக்ரி பண்ணலாம், நடிக்கலாம், ஜோக் சொல்லலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம்.
என்ன ஏதாவது ஒன்று செய்யலைன்னா?
இல்லை இல்லை, ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் இப்போ நடிக்கலாம்.
என்ன நடிக்கலான்னா?
இல்லை, ஏதாவது ஒன்று சும்மா இல்லாட்டி நீங்கள் பாடுங்க.
என்ன பாடலான்னா?
காமெடி பண்ணலாம்பா.
என்ன காமெடி பண்ணலாம்?
ஏதாவது படத்தில் வந்து சீன் ஏதாவது பண்ணலாம்.
என்ன சீன் ஏதாவது பண்ணலாம்?
இல்லைப்பா, நம்ம இவ்வளோ நாள் பழகியிருக்கோம்.
என்ன பழகிருக்கோம்?
அட நீங்கள் மாட்டுக்கு வடிவேலு மாதிரி ஆரம்பிக்காதீங்க.
என்ன வடிவேல் மாதிரி ஆரம்பிக்கிறீங்க?
வாங்க மைக்கேல் அகஸ்டின், இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
சார், இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார். அதாவது மனுஷங்க ஃபோனில் பேசிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அனிமல் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி பேசியிருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாக் வருது. டாக் வந்து அந்த ஃபோன் அட்டன் பண்ணுது பாருங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, யார் பேசுறதுன்னு தெரியலையா? உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? யார் ராமு தானே பேசுறது? சரி, சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியா? சரி, உன் கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? பக்கத்துல யாரா சத்தம் கேக்குது? ஓ, கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருக்கியா? சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சரி சரி, மக்களுக்காக ஏதாவது சொல்ல விரும்புறியா? ஓ, ஒரே ஒரு பாட்டு ஒன்று பாடு. சரி, பாட்டு பாடத்தால வேற மூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது யார்? கோழி ஒரு ஃபோன் வந்து கோழி அட்டன் பண்ணுது. ஹலோ, யார் பேசுறது? சரி, உனக்கு என்ன வேணும்? என்னது ஜோக் வேணுமா? சரி, ஜோக் சொல்லட்டுமா? அதாவது ஒரு வாத்தியார் வந்து முட்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. பையன் பாட்டுக்கு முட்டை வாங்கிட்டே இருக்கான். வீட்டில் போய் கேட்டா வாத்தியார் முட்டை போடுறாரு, நான் வாங்குறேன் அப்படின்ட்டான். உடனே சிரிக்குது பாருங்க கோழி. அடுத்ததா ஒரு எலிஃபேண்ட் வருது. எலிஃபேண்ட் வந்து ஃபோன் அட்டன் பண்ணுது. ஹலோ, நான் தான் உங்க வீட்டு ஓனர் பேசுறேன். சாப்பிட்டியா? சரி, எனக்காக பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஒரு சாங் ஒன்று பாபா பாபா ஃபிளாக்ஸிக்கு பாடி பாட்டு பார்க்கலாம். நன்றி. அடுத்ததா ஒரு காக்கா உள்ள இருக்கு. காக்கா வந்து அந்த ஃபோன் அட்டன் பண்ணுது. ஹலோ, நான் தான் உங்க வீடு ஓனர் பேசுறேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? என்னது தயிர் சாதமா? சரி சரி, அதை தெளிவா சொல்ல வேண்டியதானே. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? யாரும் இருக்கா? கூப்பிடு. சரி, பத்திரமா சண்டை போடாம இருங்க. வீட்டுல இந்த பொருளை உடைக்காது, ஓகேவா? நன்றி. அடுத்தாக திடீர்னு கட் பண்ணா நம்ம இந்தியன் தாத்தா வந்தார் அசது பகுதியார் செட்டுக்கு. நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டே இருக்க திடீர்னு இந்தியன் தாத்தா வந்து கூப்பிட்டார்.
ஹலோ, நீ தானே மைக்கேல்?
சார், நான் தான் சார் மைக்கேல்.
நீங்கள் உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறீங்க. ஆனால் தேசத்துக்காக ஒரே ஒரு கலைஞராக இருந்து ஒரே ஒரு பர்ஃபார்ம் பண்ணு, அப்போ இந்த இந்தியன் தாத்தாவோட ஆன்மை சாந்தி அடையும்.
சார் என்ன சார் பண்றது?
எனக்காக சாகே ஜகாங்கே அச்சா அப்படின்ற பாட்டை ஒரு இசையமைப்பாளர் தான் உன் வாயிலே பண்ணி காட்டு, அப்போ ஒத்துக்கிற உண்மையான அசத்தல் மன்னன்.
ஓகே தாத்தா, உங்களுக்காகவும் நம்ம இந்திய தேசத்துக்காகவும் இந்த சாங்கை நான் பாடுறேன்.
வாழ்க இந்தியா, இந்தியா வாழ்க. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நன்றி.
சூப்பர் மைக்கேல். இந்த ஃபோனில் பேசுனது உங்கள் சொந்தக்காரங்களா?
Thank you sir.
ரொம்ப நல்ல கான்செப்ட். இப்போ எஸ்பெஷலி அந்த யானை பாடிச்சு இல்லையா, அது நல்லா இருந்தது.
Okay sir.
அப்புறம் காக்கா.
மனிதனுக்கு தான் சிரிக்க தெரியுங்கிற மாதிரி ஒரு வழக்கு உண்டு.
ஆமாம் சார்,
அது இல்லை, எல்லா மிருகங்களும் சிரிக்குங்கிறத நீங்கள் இப்போ ப்ரூவ் பண்ணிட்டீங்க. கோழி சிரிச்சிடுச்சு, நாய் சிரிச்சிடுச்சு.
ஆமாம் சார். இப்போ எல்லா அனிமல்ஸும் வந்து நம்ம நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால அனிமல்ஸும் சிரிக்குது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இன்னும் இந்த டிஸ்கவரி சேனல் மாதிரி டிஸ்கவரி அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது.
ஓகே சார்,
டெஃபினெட்லி ரொம்ப நல்லா இருந்தது. Great show, great show.
thank you sir,
Ilavarasan sir, நம்ம மைக்கேல் அகஸ்டினோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன?
Sir. ரொம்ப வெரி இன்ட்ரெஸ்டிங். இதுக்கு முன்னாடி இது மிமிக்ரியில் அனிமல் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி பண்ணிருக்காங்களா சார்? இல்லை இதுதான் ஃபஸ்ட் நான் பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். நம்ம அனிமல் வாய்ஸோட
இல்லை, அவர் எல்லா வாய்ஸும் பண்ணுவார். அவர் அனிமல் வாய்ஸ் பண்ணுவார், ஆக்டர் வாய்ஸ் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார்.
இல்லை, இவர் பண்ணுறதுலாம் வேறு யார் பண்ணியிருக்காங்களா? இல்லை, நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், இவர் பண்ணதை பார்க்குறேன்.
ஓ, ஓகே ஓகே.
வெரி இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள் நண்பரே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
thank you. நன்றி சார், நன்றி நன்றி.
நிகழ்ச்சிக்குள்ளே போகலாங்களா சார்?
வாங்க மகா, இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
சொல்லுங்கள் சார். ஸ்டாண்டப் காமெடி பண்ணலான்னு இருக்கேங்க சார்.
வெரி குட், அசத்திருங்க.
Thank you sir. அதாவது பானைக்குள் இருக்கும் சோற்றின் சுவை கரண்டியால் எடுக்கப்படும் கரண்டிக்கு தெரிவதில்லை, அதை உண்பவர்களுக்கு மட்டுமே தெரிகின்றது. அதுபோல நமது நிகழ்ச்சியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைவரும் இன்று அனைத்து ஆயுள்களையும் பெறுகின்றார்கள் என்று சொல்லி நேரடியாக இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்னடி விமலா, ரொம்ப நாளாக இல்லாமல் இன்னைக்கு மட்டும் ஏன் கல்யாணத்துக்கு ஓகே பண்ணிட்டேன்? வேற ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா ஆக்கி போட்ட சமையல் எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு புளிச்சு போச்சு. புருஷன் வந்து புதுசாக ஆக்கி போடுவான்ல, அது எப்படி இருக்கான்னு பார்க்குற ஒரு நப்ப ஆசை தான், வேற ஒன்றும் இல்லை. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்த கல்யாணம்லாம் இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இல்லை லவ் பண்ண போனோம்னா அங்கே ரொம்ப அழகாக நடக்கும். மாலா உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னா முதல்ல எனக்கு நல்ல மாப்பிள்ளையா பாரு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அப்போ நான் பண்ண லவ் காத்தோட போச்சு, ஓடிப்போ. லவ் பண்ணும்போது ஏன்னா தேர்ந்தெடுத்து பண்ணணும். இது சாமியாரை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஒரு அக்கா. ஏண்டி நான் சாமியாரை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் இப்படி சொல்கிற? எல்லா சாமியார் வாயிலேருந்து லிங்கம் எடுப்பாங்க, என் புருஷன் மளிகை சாமானமாக எடுக்கிறாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிலாம் சாமியார் இருக்கிறத பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறது நம்மளா தான் இருக்கணும். இந்த மேக்கப் மேனை கல்யாணம் பண்ணது தப்பாக போச்சு. ஏன் என்னாச்சு? நைட்டானா டச்சப் மட்டும் பண்ணிட்டு கம்முன்னு போயிடுறாரு, நான் என்ன பண்ணுறது?
என் பொண்டாட்டி கையும் காலையும் வாயும் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டா. ரொம்ப கொடுத்து வச்சவன்டா நீ, கம்முன்றா டே, கையை வச்சு குத்திட்டு இருக்கா, காலை வச்சு எத்திட்டு இருக்கா, வாயில ஏதாவது திட்டிகிட்டே இருக்கிறாடா, அதை தான்டா அப்படி சொன்னேன். ஏன்னா தவறு தவறாக புரிஞ்சுக்கிறது சில விஷயங்கள்லாம். டாக்டர்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், டாக்டர் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஏன் எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கிறீங்க? இல்லைப்பா நீ சொத்தை வித்த காசு இன்னும் உன் கைக்கு வரலன்னு கேள்விப்பட்டேன், கைக்கு வந்தோடனே அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம் ஆப்ரேஷன், அதுக்குள்ளே என்ன அவசரம், உயிரே போயிடும் ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே. டாக்டர் என்ன மட்டன் சாப்பிட வேணான்னாரு. அப்படியா, மட்டன் சாப்பிட்றத நிறுத்திட்டியா? இல்லை டாக்டர்கிட்ட போகிறதே நிறுத்திட்டேன். ஒரு நல்ல விஷயம் சொன்னால் அதை ஏற்றுக்கிறது இல்லை. இன்னைக்கு ஜோசிக்காரன்ட்ட ஜோசியம் பார்க்க போகும்போது ஜோசிக்காரர் சொல்கிறார், ஜோசிக்காரரே என் ஆயில் ரகை எப்படி இருக்குது, முதல்ல பணத்தை குடியா இப்போ அப்போன்னு இருக்கு. ஏன்னா அப்படி இருந்தால் யார்கிட்ட என்ன பேச முடியுது? இன்னும் சில விஷயங்கள் இன்னும் ரொம்ப அழகாக பார்க்க போகலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு அப்பா அவனோட பையன்ட்ட ரொம்ப அழகாக கேட்டிருக்கிறார், தம்பி நீ அப்பா புள்ளையா அம்மா புள்ளையா, இப்படி சந்தேகப்பட்டு என்ன குடும்பத்திலேருந்து பிரிச்சிடாதீங்கப்பா. சின்ன பையனோட ஏக்கம் யாருக்கு புரியுது இன்னைக்கு? ஆக மொத்தம் இந்த மாதிரி நகைச்சுவைன்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தொடர்ந்து ரசிக்கணும்னு சொல்லிட்டு சின்ன விஷயம் சொல்லுவாங்க. சாதாரணமாக கீழே கிடக்கும் காகிதம் தான், ஆனால் அதற்கு செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் எல்லாம் செய்து வானில் பறக்கவிட்டால் உலகமே உயர்ந்து பார்க்கும் அளவிற்கு காற்றாடியாக உங்களுக்கு கண்ணில் புலப்படலாம். அதுபோல நம்ம சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் இந்த அசத்த போவது யாருன்ற ஒரு நல்ல மேடை கிடைத்ததுனால இன்னைக்கு உலகமே நம்ம திரும்பி பார்க்குதுன்னா அதுக்கு காரணம் அசத்த போவது யார் நிகழ்ச்சியும் அசத்த போவது யார் இயக்குனரும் சன் டிவியும் தான் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
எங்கள் மதுரை மகா பின்னிடுவார். நீங்கள் இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணே மதுரையில் எங்கண்ணே?
மதுரையில் அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூரா நீங்கள்?
ஆமாங்க.
என்ன வயசு?
15ங்க சார்.
ஏ நிறைய பெண்களை பற்றி ஜோக் அடிக்கிறீங்களே எப்படி?
15.
அவர் ஜோக்கே ஃபுல்லாக கல்யாணம், ஸ்கூல் பற்றியே ஜோக் இருக்காது.
சார் ஸ்கூலை பற்றி பேசினா ஸ்கூலில் சண்டைக்கு வராங்க சார். நான் என்ன சார் பண்ணுறேன், லீவு வேறு தரமாட்டுறாங்க.
நல்லா நல்லா டைமிங் நல்லா இருக்குது தம்பி, ரொம்ப டைமிங் நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றி சார்.
ஊர் பேரை காப்பாற்றுங்க. அவங்க ஊர் ஜல்லிக்கட்டு ரொம்ப விசேஷம் சார், தெரியும்ல?
ஓ
வாழ்த்துக்கள், வளர வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா நிறைய டெவலப் பண்ணுங்க, சரியா?
சரிங்க சார், thank you sir. பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வாங்க ஜானகிராமன், இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
சொல்லுங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெரைட்டியாக ஜோக் சொல்லி அசத்துறாங்க.
அசத்துங்க ஜானகிராமன்.
Thank you sir. அதாவது சார், இந்த காலத்து இளைஞர்கள்ட்ட பேசுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் சார். அன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு பையன் என்கிட்ட வந்தான். சார் தீண்டாமல் குற்றங்கிறது நிரூபிக்கிறது தப்பா சார்னா? அது தப்பு இல்லையாடனா. அப்புறம் எதுக்கு சார் பஸ்ஸில் நான் ஒரு பொண்ணை போய் தொட்டேன், என்னை போட்டு அடி அடி அடிச்சான்னு கேட்குறாங்க. அன்றைக்கி ஒரு பையன், ஒரு யங்ஸ்டரு, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டான். என்கிட்ட வந்து சார் டீ சாப்பிட்ணும், 6 ரூபா கொடுங்க சார்னா. நான் சொன்னேன், ஆள் பார்க்குறதுக்கு எங்கே இருக்க, 6 ரூபா எதுக்குடா கேட்குற, ஒரு டீ 3 ரூபா தானே. இல்லை இல்லை என் லவ்வருக்கும் சேர்த்துன்னா. நான் சொன்னேன், நீ எடுக்கிறதே பிச்சை, இது என்னடா அவன் லவ்வருக்கு வரணுன்னே. அவளால் தான் சார் நான் பிச்சைக்காரனே ஆனேங்கிறான் அவன்.
அதாவது அடுத்தடுத்த லெவலில் நம்ம பசங்க யோசிக்கிறானுங்க. ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ஒரு வாத்தியார் கேட்டிருக்காரு, மாணவர்களே உங்களுக்கு யார் மேலே அக்கறை உங்கள் வீட்டில் அப்படின்னு கேட்டிருக்காரு. எங்கள் பஸ் கண்டக்டர் மேலே சார்னு இருக்கான். இன்னும் பஸ் கண்டக்டர் மேலே? ஆமாம் தான், அவர் தான் டெய்லி பஸ்ஸில் ஏறின உடனே நீ பாசா நீ பாசா நீ பாசா நீ பாசான்னு கேட்குறாரு, அதனால அவருக்கு தான் எங்கள் மேலே அக்கறைங்கிறானுங்க. அது இல்லாமல் எங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு குடியாரோட பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான். நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு சரி ஏதோ அட்வைஸ் பண்ணலான்னு சொல்லி, அதை முதல்ல என்ன செருப்பால் அடிக்கணும், நான் போய் அட்வைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். போன உடனே அந்த அவர் இல்லை, வீட்டில் ஒரு எல்கேஜி பையன் இருந்தான். அவனை கூப்பிட்டேன், வாடா பாவம் குடியார பையன், சரி நம்மளால் என்ன பண்ணுறாங்கிறத கேட்கலாங்கிறதுக்காக சரி ஓடியா எங்கே ஒரு ரைம் சொல்லுன்னேன். அந்த பையன் பாடுறான், twinkle twinkle little star how I wonder what a bar, water rates are up so high, daily drink from chicken fry அப்படிங்கிறான். ஏன்னா இவங்கிட்ட வாயை கொடுத்து நம்ம எதுவும் பேசவே முடியல. இன்னைக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, டேய் எங்கள் அப்பா எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருப்பார், பஸ்ஸு விட்டு இறங்கி இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போறான்னா ரெண்டு பக்கம் பார்த்து தான் கிராஸ் பண்ணுவாருன்னா. இன்னொருத்தன் சொல்கிறான், ஏய் உங்கள் அப்பா அவ்வளோ அலர்ட்டா, எங்கள் அப்பா அதை விட அலர்ட்டு, ஒரு செக்கை கிராஸ் பண்ணா கூட ரெண்டு பக்கம் பார்த்துட்டு தான் கிராஸ் பண்ணுவாருங்க. என்ன கூத்து பண்ணுறாங்கிறீங்க? பார்க்கணும், வகுப்பறையில் ஒரு வாத்தியார் பாவம் தெரியாதனமா என்ன பண்ணியிருக்காரு, சரட்டுன்னு உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து அந்த வகுப்பறைக்குள்ளே சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு மணி நேரம் கம்பராமாயணத்தை கம்பா எடுத்திருக்காரு. எடுத்து முடிச்ச உடனே ஆ அப்படின்னு இருக்காரு. உடனே ஒரு பையன் எந்திரிச்சான், நீங்கள் தேர்ட் இயர் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. படார்னு எந்திரிச்சான் ஒருத்தன், சார் நாங்கள் ஃபஸ்ட் இயர் சார் அப்படின்னு இருக்கான். ஆ ஃபஸ்ட் இயரா, பரவாயில்ல, இது தேர்ட் இயருக்கு யூஸ் ஆகும்ட்டு போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஃபஸ்ட் இயர் அதே அவனுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நடத்தி வச்சா தேர்ட் இயருக்கு படிச்சுக்குவான்ட்டு. நேராக போய் என்ன பண்ணியிருக்காரு, சம்சாரத்தில் போயிருக்காரு. போயிட்டு என்னாடி இது கூத்துது, என்ன கூத்துது, ஃபஸ்ட் இயருக்கு பதிலாக நான் தேர்ட் இயருக்கு போயிட்டேன் அப்படின்னே பலார்னு அந்த அம்மா அரைஞ்சிருக்கு, நீ மூணாவது வீட்டுக்கு பதிலாக மொதல் வீட்டுக்கு வந்துட்டேன், வீடு மூணாவது வீடு இருக்குது. சரின்னு சொல்லி பண்ணு சொல்லிட்டு போயிட்டு வீட்டில் போயிட்டு சம்சாரத்துட்டேன். இங்கே பாரு மரகதம், நீ பண்ணதெல்லாம் தப்பு தப்பாக ஆகிப்போச்சு, ஃபஸ்ட் இயருக்கு பதிலாக தேர்ட் இயர் போயிட்டேன், மொதல் வீட்டு மூணாவது வீட்டுக்கு போயிருக்கேன். அவனே கூறுகட்ட கூதரை, நீ முதல்ல ப்ரொஃபஸரே கிடையாது, நீ கார்பெண்டர் இருக்காது. ஒரு வாழ்க்கை தத்துவமே என்னன்னா, ட்ரிங்கிங் எ கப் ஆஃப் டீன்னு சொல்லுவாங்க சார். அதாவது ஒரு கப் டீ சாப்பிட்டா கூட அதை வந்து உணர்ந்து ரசித்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்பவும் சுவையாக இருக்கும். அதனால் நம்ம வாழ்க்கைங்கிறது வந்து என்னென்னா, வாழ்க்கைங்கிற பக்கம் இருக்கே, அதை நம்ம தொடங்குவது பிறப்பால் சார், ஆனால் முடிப்பது வந்து இறப்பால். இடையில் இருக்கும் பக்கங்களை நாம் நிரப்புவோம் சிரிப்பால் என்று சொல்லிக்கொண்டு அந்த சிரிப்பினை ஒவ்வொரு வாரமும் வாரி வழங்கி கொண்டிருப்பது நம்முடைய அசத்த பகுதியார் நிகழ்ச்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த மதிப்பிற்குரிய இயக்குனர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா இருந்தது ஜானகிராமன். இளவரசி சார்.
அவரோட வந்து பர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்கள் கருத்து என்ன?
சார், இவர் பேசும்போது ஒரு மாடுலேஷன் வேறு யாரையா ஞாபகப்படுத்துறார். ஜெயந்த் பாப்சரத்தினர் ஊன்னு இழுத்தார். ஒரு மாடுலேஷன் யாரையோ ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தா எனக்கு மைண்டில் ஒருத்தர் ஸ்ட்ரைக் ஆனார்.
யார்?
டிஆர் ராமச்சந்திரன் சார் கூட காளி என்ற ரத்னம்னு காமெடி பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம், காளியன் ரத்னம்.
கிட்டத்தட்ட அந்த மாடுலேஷன் வந்து கொஞ்சம் அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தது எனக்கு.
வா,
நன்றி சார்,
கொஞ்சம் ஒரு மாதிரி நிறைய பேருக்கு தெரியாது, இப்போ இந்த தலைமுறைக்கு தெரியாது.
ரொம்ப பெரிய ஆள்.
சபாபதி அந்த காலத்தில் அவர் ரொம்ப பெரிய பவர்ஃபுல் காமெடியன். கிட்டத்தட்ட உங்கள் மாடுலேஷன் அது அந்த
அப்போவே சொன்னார், என்னப்பா சோடா உடைச்சிட்டு வரனா டொப்புன்னு சோடா போட்டு உடச்சி எடுத்துட்டு வருவார்.
கூட போட்டார்
நிதானமாக உடைக்க சொன்னேன்.
அந்த காலத்து சுருளிராஜன் மாதிரி அவர்.
மாடுலேஷன். ஆமாம் ஆமாம், அது ஒரு மாதிரி தலைப்பாலம் கிட்டத்தட்ட உங்களை அந்த கெட்ட பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். உங்கள் பேச அந்த மாதிரி தான் இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி நன்றி.
சார், முதல் முறையா நம்ம நிகழ்ச்சி அதுவும் நேரடியா பார்த்து சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்க. இதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறது ஓகே. பட் இங்கே பாரு, நான் வந்து கெஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாருடைய ஹார்ட் ஒர்க்கு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் சினிமாக்காரனாக இருந்தால் கூட பிஹைண்ட் the screen என்னன்னு தெரியும். ஈவன் தான் உங்களோட ஒர்க், எல்லா டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கும் வந்தது. நீங்கள் உழைக்கிறதுனால நிச்சயமாக ஆடியன்ஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுன்றது ஒரு பெரிய உங்கள் உழைப்புக்கு அது ஒரு பெரிய விஷயமா. நிச்சயமாக இதை விட அதிகமாக நீங்கள் என்ன போகணும். 100 இல்லை 200, 1000, 10,000, அதுக்கு எண்ணிக்கையே இருக்கக்கூடாது. உங்களோட வெற்றி வந்து எல்லைகளை தாண்டணும். உங்களுக்கு ஆகாயம் தான் உங்களோட வெற்றியினுடைய இலக்கு. ஆகாயத்தை விட அதிகமாக கூட இருக்கணும். இவ்வளோ தூரம் அந்த ப்ரோக்ராம் ரொம்ப டைரக்டர் ராஜ்குமார் அவரோட சின்சியரான எஃபர்ட், ஒவ்வொரு விஷயத்துலையும் உள்ளே பூந்து அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அந்த ஒரு எந்தூசியாசம் அது கேப்டன்ஷிப்புக்கு ரொம்ப அவசியம். கேப்டன்ஷிப் குவாலிட்டி ரொம்ப அவசியமான விஷயம். அதை புரிஞ்சு செயல்படுற சபார்டினேட்ஸ் அதான் வந்து ஒரு டீம் ஒர்க். ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து தயாரிப்பாளர், தொலைக்காட்சி, இந்த சன் தொலைக்காட்சி எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆடியனாக நானும் thank பண்ணுறேன். எல்லோரும் வந்து எவ்ரி சாட்டர்டே சண்டே வந்து நீங்கள் எங்களை ரொம்ப, என்ன மாத்திரம் இல்லை, பல லட்சக்கணக்காக பேரை பண்ணுறீங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். நகைச்சுவையின் சுவையே அதுதான். ஸோ என்ன அழைச்சதுக்கு வந்து நான் வந்து உங்கள் டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு, சன் தொலைக்காட்சிக்கு எல்லாருக்கும், ஈவன் தருணோட காதலி உஷா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
சாதாரணமாக நான் யாரையும் குத்தமாக சொல்லலை, அழ வைக்கிற சீரியல் இவன் செத்துட்டான் அவன் செத்துட்டான் பூசா ஒரு கேரக்டர் வந்து பூசா ஒரு கேரக்டர் போச்சுன்னு 2000 எபிசோடு எடுக்க முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
நான் அதனால யாரையும் கம்மியாக சொல்லலை.
இல்லை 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 ஜென்ரல் யாரும்
சிரிக்க வைக்கிறது டைலாக் எழுதுறதெல்லாம் வேலையே ஆகாது.
ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நகைச்சுவைன்றது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி.
ஆமாம் ஆமாம், அதுவும் இவ்வளவு கோடிக்கணக்கான வந்து வியூயர்ஸ் இருக்காங்க, சன் டிவி இவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு உள்ள இது 100 தொடுறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அடுத்தது இது வந்து கெஸ்ட் அசத்துற நேரம். அதாவது எப்படின்னா, ஒன்று நீங்கள் பாடலாம், ஆடலாம், மிமிக்ரி பண்ணலாம், நடிக்கலாம், ஜோக் சொல்லலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம்.
என்ன ஏதாவது ஒன்று செய்யலைன்னா
இல்லை இல்லை, ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் இப்போ நடிக்கலாம்.
என்ன நடிக்கலான்னா
இல்லை ஏதாவது ஒன்று சும்மா இல்லாட்டி நீங்கள் பாடுங்க.
என்ன பாடலான்னா என்ன காமெடி பண்ணலாம்,
காமெடி பண்ணலாம்பா. ஏதாவது படத்தில் வந்து சீன் ஏதாவது பண்ணலாம்.
என்ன சீன் ஏதாவது பண்ணலாம்,
இல்லைப்பா, நம்ம இவ்வளோ நாள் பழகியிருக்கோம்.
என்ன பழகிருக்கான்,
அட நீங்கள் மாட்டுக்கு வடிவேலு மாதிரி ஆரம்பிக்காதீங்க.
என்ன வடிவேல் மாதிரி ஆரம்பிக்கிறீங்க,
இல்லை நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும்.
சிவகாசி அவங்க
என்னத்தை பண்ணலாம், என்ன பண்ணலாம்?
சரி, ஏதோ ஒரு ஜோக் சொல்லுங்க அட்லீஸ்ட்.
என்ன ஜோக் சொல்லுங்க?
ஐயோ.
சரி, டைரக்டர் ராஜ்குமார் சார் சொன்னா நடிப்பீங்களா?
என்ன டேரக்டர் ராஜ்குமார் சொன்னாங்க?